பிக் பாஸோட இந்த சீசன்ல இவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு. அதுவும் தமிழ்ல தாங்க இருக்கு. சொல்லப்போனா நிறைய சீக்ரெட்ஸை இந்த வீடியோல ரிவீல் பண்ண போறோம். வரிசையா தெரிஞ்சுக்கோங்க. அதாகப்பட்டது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் 3 கண்டஸ்டன்ட் டான்ஸ் ஆடி இருக்காங்களாம். அதாவது இந்த வாரத்துல ஞாயிற்றுக்கிழமை பிக் பாஸ் வரப்போகுதுன்னும் போது கண்டஸ்டன்ஸோட பெர்ஃபார்மன்ஸ், அடுத்து அவங்க என்னென்னலாம் பண்ண போறாங்கன்ற விஷயங்கள் தான் இருக்க போகுது. அந்த வகையில பலூன் அக்கா பிக் பாஸ்ல கன்ஃபார்மா இருக்காங்க. அவங்க பெர்ஃபார்மன்ஸ் இருக்கு. உரக்கண்ணில் பார்த்தாலும் சரி, நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி அவங்க வீடியோஸ் பார்த்தாலும் சரி, பலூன் அக்கா அந்த சீசன்ல இருக்காங்க. என்ஜாய் கரோ. அடுத்து அது மாதிரி நிறைய பேர் இப்போ 2-3 பேர் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க இன்னைக்கு. அதே மாதிரி இந்த வாட்டி கொஞ்சம் பட்ஜெட் கம்மியா இருந்தனால சிம்பிள் அண்ட் எலிகண்டா பிக் பாஸோட ஹவுஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதை விட முக்கியமான விஷயம், அந்த டிஷர்ட்லாம் வச்சு பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு ஏதா இருக்குன்னு சொல்றனால இனிமே தனித்தனியா டிஷர்ட் அனுப்பாம மொத்தமா கெத்தா நிறைய டிஷர்ட் அனுப்பணுமா. அதே மாதிரி முக்கியமான விஷயம், அந்த எம்மு எல்லு அதெல்லாமே இல்லாத மாதிரி தான் அனுப்பணுமா. அதுல கோடு வேர்டு வச்சு உள்ள என்ன நடக்குதுன்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வெளியில சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்றனால இந்த வாட்டி அது பண்ணலையாமா. அதே மாதிரி பிக் பாஸ் பேட்டர்னுமே எப்படி கொண்டு வந்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு வாட்டியும் கண்டிப்பா ஒரு ஸ்டாண்டப் காமெடியன் மாதிரி ஜாலியா ஃபன் பண்ற ஒருத்தவங்க இருப்பாங்க. விக்கல்ஸ் ஆஃப் விக்ரம் இருக்கார் இல்லையா, அவர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. டிரான்ஸ்ஜெண்டர் இந்த வாட்டி கொண்டு வரதுக்கு யோசிச்சுட்டு இருக்காங்க, கேரளால இருக்க ஒரு பொண்ணு. அதே அடுத்து முக்கியமான விஷயம் என்னன்னா, பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் ஒரு chocolate boy, fitness freak, gym boy, ஒரு ரொமான்டிக் பிளே பாய் லுக்ல யாராவது வரணும். இந்த வாட்டி என்னன்னு தெரியல, எல்லாருக்கும் பிடிச்ச அந்த கொரியன் பாய்னு சொல்லிட்டு நீயா நானா அது மாதிரி நிறைய ட்ரால் எல்லாம் ஃபேமஸ் ஆன ஜப்பான் தம்பி இருக்காப்புல, அவர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அதுக்கு அடுத்து முக்கியமா பாத்தீங்கன்னா, கண்டிப்பா சீரியல் ஆர்டிஸ்ட் விஜய் டிவி ப்ராடக்ட்லாம் வர்றதுக்கு குவியரசன்ல இருந்து நிறைய பேர் இருந்துட்டு இருக்காங்க. சீரியல்ல வில்லனா நடிக்கிறவங்க, ஹீரோவா நடிக்கிறவங்க, ஹீரோயினா நடிக்கிறவங்க எல்லாம் வராங்க. நல்லா சமைக்கிறதுக்காக கனி இறக்குறதா சொல்லப்படுது. இது எந்த அளவுக்குன்னு தெரியல. அதுக்கடுத்து முக்கியமான விஷயம், பட்டிமன்ற பேச்சாளர் ஒருத்தர் கண்டிப்பா இருக்காருன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து முக்கியமான ஜான்ரா, அந்த மேடை பாடல்கள்லாம் பாடுற மாதிரி ஒருத்தர், அமெரிக்கா மாப்பிள்ளை மாதிரி வெளிநாடுகள்ல இருந்து வர மாதிரி இப்ப முகேந்திராவோட பெஸ்ட் ஃப்ரெண்டு ஒருத்தர் வர போறாராமா. அது மட்டும் இல்லாம அவர் பெர்ஃபார்மன்ஸ் தரமா இருக்கும், பார்க்க செம்ம ஹாட்டா இருக்காரு. பலூனுக்கால இருந்து நிறைய பேர் இங்க இருந்துட்டு இருக்காங்க. எத்தனையோ பேரு இப்போ பிக் பாஸை கண்டிப்பா பார்ப்பாங்க. எல்லா டைப் ஆஃப் ஆன ஆடியன்ஸுக்குமே பிக் பாஸ் இந்த வாட்டி வர பிரசாதமா இருக்க போகுது. ஸோ என்ஜாய் பண்ணி பார்ப்பாங்கன்னு நம்புறோம். நீங்களும் பிக் பாஸ் பார்ப்பீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.